இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்கழி ஏழு டிசம்பர் திங்கட்கிழமை. இன்று துவிதிகை, உத்திராடம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினஞ்சிலிருந்து ஏழு பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சிலிருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உதவி, ரிஷபம் நிறைவு, மிதுனம் ஆக்கம், கடகம் தேர்ச்சி, சிம்மம் ஆர்வம், கன்னி அமைதி, துலாம் போட்டி, விருச்சிகம் சிந்தனை, தனுசு அமைதி, மகரம் பாசம், கும்பம் விருப்பம், மீனம் பரிசு. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.